Assalamu alaikum. இன்றைக்கி meen kollambu செய்ய போகிறோம். செய்கிறதுக்காக ஒரு வாணலியில் கொஞ்சமாக வெந்தயம் வறுத்துக்கலாம். வெந்தயம் அப்புறம் சோம்பு அதில் ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய் போட்டுடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் கல் உப்பு. கல் உப்பு சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக பச்சை மிளகாய், தக்காளி ரெண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த சைடு நான் வந்து புளியை கரைச்சிட்ருக்கேன். புளியை நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை நல்லா கரைச்சி அதுக்குள்ளேயே மசாலா தூள் போட்டாச்சு. இது வந்து குழம்பு மசாலா, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் அந்த மசாலாவை. அப்புறம் இது அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த புளிக்கரைசல் நல்லா ஊற்றிட்டு இதில் நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வேணும்னா கத்திரிக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை. இந்த மாதிரி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இந்த குழம்புக்கு நம்ம முருங்கைக்காயும் யூஸ் பண்ணிக்கலாம், மாங்காயும் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.